இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திண்டுக்கல் லோக்சபா தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா ஒட்டன்சத்திரம் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். அமைச்சர் சக்கரபாணியின் சொந்த ஊரான கள்ளிமந்தயம் பகுதியில் மக்கள் மத்தியில் பேசினார்.
ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணான்னாங்க. தமிழ்ல பிள்ளைகளுக்கு பேர் வைங்கடான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவன் இப்ப எதுக்கு பேர் வச்சிட்டு இருக்கான்? சரக்கு பாட்டில்ல வீரன்னு தமிழ்ல பேர் வச்சிட்டு இருக்காங்க. நம்ம இப்படித்தாங்க எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சு சிரிச்சுட்டு போயிடுறாங்க. கோவப்படணுங்க. நாளைக்கு சார சக்கரபாணியோ ஐபியோ இங்கிட்டு வந்தாங்கன்னா சட்டையை பிடிச்சி ஏண்டா உன் பிள்ளைக்கு பேர் வைன்னு சொன்னா நீ என்ன சரக்கு பாட்டிலுக்கு பேர் வச்சுட்டு திரியிற? டிசைன் டிசைனா சரக்கு பாட்டில். இன்னும் கொஞ்சம் முன்னாடிலாம் ஒருத்தர் பேசினாரு, குடிமகன்கள் வசதிக்காக அவர்களை வந்து குடிப்பவர்கள்னு சொல்லக்கூடாதான், மதுப்பிரியர்கள்னு சொல்லணும்னு வர ஆரம்பிச்சாரு. ஏன் நீங்க வார்த்தையிலேயே காலங்காலமா சாணம் பண்ணீங்க, இன்னும் எவ்வளவு காலம் பண்ண போறீங்க? கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு வீரமா இருந்தா கொண்டு வர வேண்டாம், வாங்கி அவன் மூஞ்சில விட்டெறியணும். சாணக்கியத்தனமா இருந்தா வாங்கி ரூபாய பையில வச்சுக்கிட்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போடணும். இன்னைக்கு சாணக்கியத்தனமா நிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் தோழர்களே. வாக்குகளை வாக்குகளுக்கு காசுகளை கொடுத்து விட்டு கழுதைக்கு கூட இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் வாங்க முடியும். மனிதனுக்கு ஐநூறு ஆயிரம் விலை பேசி. இந்த தேர்தல் வெறும் ஐநூறு தான். ஐநூறு கொடுத்தாலே அதிகம். அஞ்சு லட்சம் பேர் கொடுக்கணும். எத்தனை கோடி? இவ்வளவு பதினஞ்சு கோடி இருபது கோடியை விதைச்சிட்டு அவன் என்ன சும்மாவா திரும்பி போவான்? ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன். ஏன்? நான் பட்டி வீரம்பட்டி சுயமரியாதை மண்ணில் பிறந்தவன். இங்கு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சுயமரியாதை உண்டு. அவர்களுடைய மதிப்பு மிகப்பெரியது. நீங்க எந்த வேலை செய்யறாலும் கலெக்டருக்கும் மரியாதை இருக்கிறது, இங்க கழனியில வேலை செய்யறவனுக்கும் மிகப்பெரிய தன்மானமும் மரியாதையும் இருக்கிறது. அதை மதிக்க தெரிந்தவன் நான். எனவே நண்பர்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாம போடுற ஓட்டு வெற்றி ஓட்டு.